சமீப காலமாகவே உலகின் பல்வேறு பகுதிகளில் நில அதிர்வுகள் ஏற்பட்டு வருகிறது. இந்த நில அதிர்வுகள் ரிக்டர் அளவில் 6க்கு மேல் தாண்டினால் tsunami எச்சரிக்கையும் விடுக்கப்படும். இந்த நிலையில்தான் அமெரிக்காவில் tsunami எச்சரிக்கை குறித்து விஞ்ஞானிகள் பல அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நம் பூமி அதன் பிரம்மாண்டமான கடல்களும் சக்தி வாய்ந்த புவித்தட்டு இயக்கங்களும் கொண்டது. இந்த நிலையான அசைவுகள்தான் நில அதிர்வுகளையும் எரிமலை வெடிப்புகளையும் உருவாக்குகின்றன. சில சமயங்களில் கடலுக்கு அடியில் ஏற்படும் இந்த பூகம்பங்கள் ஒரு கொடூரமான சுனாமியை உருவாக்குகின்றன. குறிப்பாக சப்டக்ஷன் ஜோன்ஸ் என்று அழைக்கப்படும் பகுதிகளில் ஒரு புவித்தட்டு மற்றொன்றின் கீழ் நழுவும் போது ஏற்படும் மெகாத்ரஸ்ட் நில அதிர்வுகள் பெருமளவு கடல் நீரை இடப்பெயர்ச்சி செய்து ராட்சத அலைகளை உருவாக்கும். கடலுக்கு அடியில் ஏற்படும் பெரிய நிலச்சரிவுகள் அல்லது எரிமலை வெடிப்புகளும் சுனாமிகளை தூண்டக்கூடும். சமீபத்தில் விர்ஜீனியா டெக் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் புவி அறிவியல் தேசிய அகாடமி நடவடிக்கைகளில் வெளியிட்ட ஒரு ஆய்வு காஸ்கேடியா சப்டக்ஷன் மண்டலத்திலிருந்து உருவாகக்கூடிய ஒரு பேரழிவு தரும் மெகா tsunami குறித்து எச்சரித்துள்ளது. கனடாவின் வடக்கு வான்கூவர் தீவு முதல் அமெரிக்காவின் வடக்கு கலிபோர்னியா வரை 600 மைல் நீளத்திற்கு நீண்டுள்ள இந்த பிளவு மண்டலம் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையின் குறிப்பிடத்தக்க பகுதிகளை பேரழிவுக்கு உட்படுத்தக்கூடும் என்று இந்த ஆய்வு கூறியுள்ளது. மேலும் இந்த மண்டலத்தில் அடுத்த 50 ஆண்டுகளுக்குள் 8 ரிக்டர் அளவு அல்லது அதற்கு மேற்பட்ட நில அதிர்வுகள் ஏற்படுவதற்கு 15% வாய்ப்பிருப்பதாக இந்த ஆய்வு கூறியுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை புவியியல் ரீதியாக செயலில் உள்ள மண்டலங்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. முதலாவதாக பசிபிக் வடமேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள காஸ்கேடியா சுமார் 1000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு புவித்தட்டு எல்லையாகும். அங்கு ஒரு தட்டு மற்றொன்றின் கீழ் நழுவுகிறது. வரலாற்று ரீதியாக இந்த மண்டலத்தில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 9 ரிக்டர் அல்லது அதற்கு மேலான நில அதிர்வுகள் ஏற்படுகின்றன. இரண்டாவதாக அலாஸ்காவில் உள்ள அலியூஷியன் தீவு. இது மிகவும் சக்தி வாய்ந்த நில அதிர்வுகளை உருவாக்கும் ஒரு மண்டலமாகும். இந்த மண்டலத்தில் ஏற்படும் சுனாமிகள் அலாஸ்காவை மட்டும் அச்சுறுத்தாமல் பசிபிக் பெருங்கடலை கடந்து ஹவாய் மற்றும் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையும் தாக்கும் திறன் கொண்டவை. உதாரணமாக 1964ஆம் ஆண்டு அலாஸ்காவில் ஏற்பட்ட 9 ரிக்டர் நில அதிர்வு அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரியது. இது ஹவாய் மற்றும் கலிபோர்னியா வரை குறிப்பிடத்தக்க சுனாமியை ஏற்படுத்தியது. இப்படி புவியியல் மாற்றங்களை தாண்டி காலநிலை மாற்றத்தாலும் மிகப்பெரிய tsunami ஏற்பட வாய்ப்புள்ளது என்று கூறுகிறார்கள். முதலாவதாக கடல் மட்ட உயர்வு. புவி வெப்பமடைதல் காரணமாக பனிப்பாறைகள் உருகுவதாலும் கடல் நீர் வெப்பமடைந்து விரிவடைவதாலும் கடல் மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இரண்டாவது பனிப்பாறை உருகுதல் மற்றும் நிலச்சரிவுகள். காலநிலை மாற்றத்தால் அலாஸ்கா மற்றும் கிரீன்லாந்து போன்ற துருவ பகுதிகளில் வெப்பநிலை உயர்வு பனிப்பாறைகளையும் நிரந்தர பனியையும் உருவாக்கும். இதன் விளைவாக பெரிய அளவிலான பாறைகள் மற்றும் மண் சரிவுகள் கடலில் விழும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. இந்த பாரிய நிலச்சரிவுகள் மிகவும் சக்தி வாய்ந்த சுனாமிகளை உருவாக்குமாம். இந்த கடுமையான ஆபத்துகளை கருத்தில் கொண்டு america மற்றும் உலக நாடுகள் tsunami பேரழிவுகளை குறைக்க விரிவான எச்சரிக்கை அமைப்புகளையும் தயார்நிலை திட்டங்களையும் உருவாக்கியுள்ளன.
மேலும் ஃபெடரல் எமர்ஜென்சி மேனேஜ்மெண்ட் ஏஜென்சி போன்ற அமைப்புகள் காஷ்கேட்டியா மண்டலத்தில் 9 ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டால் 13,000க்கும் மேற்பட்ட இறப்புகள் மற்றும் மில்லியன் கணக்கான மக்கள் இடம்பெயரக்கூடும் என்று மதிப்பிட்டுள்ளார்கள். இது பொதுமக்களிடையே tsunami விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிகவும் அவசியம் என்பதை காட்டுகிறது. tsunami ஒரு தீவிரமான இயற்கை அச்சுறுத்தல் தான். அமெரிக்காவின் பசிபிக் வடமேற்கு மற்றும் அலாஸ்கா போன்ற பகுதிகளிலிருந்து வரும் சுனாமிகள் குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகின்றன. ஒரு 1000 அடி உயர tsunami அமெரிக்காவை தாக்குவது மிகவும் குறைவான சாத்தியக்கூறுகளை கொண்டது என்று ஒரு சில விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஆனால் சக்தி வாய்ந்த சுனாமிகள் பெரும் அழிவை ஏற்படுத்தும் திறன் கொண்டவை என்பதை நாம் உணர வேண்டும். சுனாமியின் அச்சுறுத்தல் என்பது புவியியல் செயல்முறைகளால் மட்டுமே உருவாவது என்று பழைய புரிதலை தாண்டி காலநிலை மாற்றமும் இந்த ஆபத்தை எப்படி அதிகரிக்கிறது என்பதை இப்போது விஞ்ஞானிகள் தெளிவாக கூறியுள்ளார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.